அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எந்த சீரீஸ்ல இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, இந்த மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே நல்லா ஒன்றா உட்காந்து சைரன் வச்சு கார்ல இப்போ போயிட்டு இருக்கோம். ஒரு ஆசையை வச்சு போயிட்டு இருக்கோம். அதை நிறைவேற்றணும்ல கண்டிப்பா. அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உபவேதாஸ் அப்படின்னு ஒரு வேதங்கள் இருக்கும். அந்த உபவேதாஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். சரியா? கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? சரி வாங்க. உபவேதங்கள். சரியா? இப்ப இந்த வேதாஸ் அப்படின்னாவே நம்ம எத்தனை நமக்கு பார்த்துருப்போம்ல ஆல்ரெடி. வேதங்கள் நான்கு வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்ல. என்னென்ன பார்த்தோம்? இந்த ரிக்வேதம், சாமவேதம், ரிக்கு, சாம, யஜூர், யஜூர், அதர்வனம் அப்படி பார்த்துருப்போமா? இதுல பழமையானது எதுன்னு பார்த்தோமோ? நம்ம ரிக்கு பார்த்தோமா? ஓல்டஸ்ட் அப்படி பார்க்கும்போது ரிக்வேதம் தான் இருக்கிறதுல என்னது பழமையானது அப்படின்னு பார்ப்போம். இப்ப இங்க என்னன்னா உபவேதங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். இந்த உபவேதங்கள் அப்படின்னு எதை பத்தி சொல்லுது சார் அப்படின்னா, இந்த கலை கட் கலை அப்புறம் அந்த அறிவியல், இதை பத்திலாம் சொல்லும். சரியா? இதை பத்தி சொல்றது அந்த உபவேதங்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகே, இந்த வேதாஸ் அப்படின்ற ஒரு வேர்டு இருக்குல்ல, வேதங்கள், வேதாஸ், வேதாஸ், இது எந்த வேர்ட்ல இருந்து டெரைவ் ஆகுதுன்னா சான்ஸ்கிரிட் வேர்டான சான்ஸ்கிரிட் வேர்டான வித்து அப்படின்னு ஒரு வேர்டு. என்னது? வித். இந்த வித் அப்படின்றது எதை சொல்லுது சார் அப்படின்னா, எதை குறிக்குது அப்படின்னா நாலேஜ். நாலேஜ் இதை பத்தி குறிக்குதுப்பா, அறிவு. சரியா? இப்போ இந்த உபவேதங்கள் பார்க்கணும்னாவே ஃபர்ஸ்ட் நம்ம அது வேதாஸ்னா என்னன்னு தெரியணும். அப்போ அது நாலு வேதாஸ் பார்த்தோம். அதுல பழமையானது என்னன்னு பார்த்தோம். வேதாஸ்ன்றது வந்து எந்த வேர்ட்ல இருந்து வருதுன்னு பார்த்தோம், எந்த லாங்குவேஜ்ல இருந்து, அது வந்து எந்த டேர்ம்ல இருந்து டிரைவ் ஆகுதுன்னு அப்படி பார்த்தோம். வித் அப்படின்ற ஒரு வேர்ட்ல இருந்து வந்தோம். வித்துன்றதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா நாலேஜ் அப்படின்றது. ஓகேவா? இப்போ இந்த உபவேதங்கள் இதே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு கிளாஸிஃபையா இருக்கும். அதான் இன்னும் டெப்த்தாக போனால் அந்த அந்த அளவுக்கு தேவையில்லை. இப்போ இது உபவேதங்கள் சொல்லணுமா, இன்னும் வந்து வேதங்காஸ் மட்டும் படிப்போம். வேதங்காஸ், இந்த வேதங்காஸ்ன்றது வந்து பியூர் சயின்ஸ் மட்டும் அது ரிலேட் ஆயிருக்கும், சயின்ஸ் பத்தி. சரியா? ஓகே. இப்போ இங்க நம்ம எது தேவை அப்படின்னு பார்த்தா இந்த உபவேதங்கள் அப்படின்றது தான் நமக்கு தேவை. இப்போ இந்த உபவேதங்கள்லாம் என்னன்னு பார்ப்போமா?
அதுல நாலு வகை இருக்கு. ஒன்னு தனுர்வேதம், இரண்டாவது காந்தர்வ வேதம், மூன்றாவது ஆயுர்வேதம், நான்காவது ஸ்தபத்திய வேதம். ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? தனுர்வேதம், தனுசு ஞாபகம் வரும். அது பெருசா ஒரு வில்லுல ஒரு வில்லு என்னன்னு சொல்லுவோம், தனுசுன்னு சொல்லுவோமா? அப்ப தனுர்னா என்னது? வில்லு ஞாபகம் வச்சுக்கோ. வில்லுன்னா நம்ம ஈஸியா சொல்லிடலாம்ல. போர் மற்றும் தற்காப்பு அறிவியல் அப்படின்னா தனுர்வேதம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப அந்த வில்லு தனுசு அப்படின்னாவே போர் மற்றும் தற்காப்பு அறிவியல் அப்படின்றது. அப்போ ஒண்ணு முடிஞ்சுதா? ஓகே, கிளிக் பண்ணிடலாம். காந்தர்வ வேதம். காந்தர்வ வேதம்னா கலைத்துறை சார்ந்த அறிவியல். கலைத்துறை சார்ந்த அறிவியல் அப்படின்னாவே காந்தர்வம் அப்படி. இப்ப காந்தகம் அப்படின்னா இப்போ ஒரு இடத்துல ஒண்ணுல நீ ரோட்ல போயிட்டு இருக்க, உன்னை எங்கேயா அம்மா போக சொல்லியிருக்காங்க, கடைக்கு போக சொல்லியிருக்காங்க, எங்கேயாவது ஒரு கலை நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு, அதை பார்த்தோன்னே உட்காந்து திரும்பாதா? திரும்பல. அப்ப அது காந்த மாதிரி இழுக்குதா? இப்ப காந்தர்வ வேதம்னா உனக்கு கலை அப்படின்றது ஞாபகம் வரும். அப்ப காந்தர்வ வேதம்னாவே கலைத்துறை சார்ந்த அறிவியல் அப்படின்னு அதை பத்தி சொல்றதுதான் அந்த காந்தர்வ வேதம் அப்படின்றது. நெக்ஸ்ட் ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் மருத்துவத்துறை சார்ந்த அறிவியல். ஆயுஷ், ஆயுர்வேதா நமக்கு தெரியும்ல, இப்ப ஈஸியா போடலாம்ல. ஆயுர்வேதம்னா ஒண்ணுமே இல்லை சார், இதை போய் ஏன் சார் என்கிட்ட கேக்குறீங்க? கண்டிப்பா ஆமா அப்படிதான் இருக்கும். ஆனா மிஸ்டேக் ஆகும், அதனால நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஆயுர்வேதம் அப்படின்றது மருத்துவத்துறை சார்ந்த அறிவியல் அப்படின்றத நம்ம தெரியணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்தப ஸ்தபத்திய வேதம், கட்டட அமைப்பு முறை பற்றிய அறிவியல். இந்த ஸ்தபத்திய வேதம்ன்றது எப்படி சொல்றதுன்னா, நம்ம வீடு கட்டும்போது நிறைய பார்த்துருப்போம். அம்மா அப்பா வீடு கட்டும்போது நிறைய பார்ப்பாங்க. இந்த மூலை சனி மூலை, குபேர மூலை, அப்புறம் பீரோ எந்த இடத்துல இருக்கணும், தண்ணி தொட்டி எந்த இடத்துல இருக்கணும், அதெல்லாம் பார்ப்போம்ல. அதெல்லாம் எதுல வருது? இந்த ஒரு வேதத்து மூலியமா தான் அந்த ஒரு அந்த நம்பிக்கைகள்லாம் இருக்கு இன்னும் கூட. சரியா? ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க? வேதங்கள், உபவேதங்கள் நான்கு வகைப்படும், பார்த்துட்டோம். சரி, அடுத்தது ஆயுர்வேதம். இது மருந்து மூலிகைகளை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இந்திய ஆயுர்வேதத்தின் தந்தை யார்பா? சரகர். முக்கியமானது. இந்திய ஆயுர்வேதத்தின் தந்தை யாரு? சரகர் அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது தனுர்வேதம். இது போர்க்கலையை பற்றிய குறிப்பாகும். தனுர்வேதம் உனக்கு என்ன ஞாபகம் வரணும்? தனுசு, வில்லம்பு ஞாபகம் வச்சுக்கோ. வில்லம்பு ஞாபகம் வரணும். சரியா? அப்ப தனுர்வேதம்னா என்னது? போர்க்கலைகள் பற்றிய குறிப்புகள் குறிப்பிடுகிறது. அடுத்தது வந்து கந்தர்வ கந்தர்வ வேதம். கந்தர்வ வேதம்னா என்ன சொன்ன? காந்தர்வ வேதம், காந்தகம், கலைத்துறை அப்படின்னு நம்மளை இழுக்கும் அப்படின்னு பார்த்தோமா? அப்ப இசை, நடனம் ஆகிய நுண்கலைகளை பற்றி குறிப்பிடுகிறது. எதுனா இந்த காந்தர்வ வேதம் அப்படின்றது நமக்கு தெரியணும். அடுத்தது வந்துன்னா ஸ்தபத்திய வேதம் அப்படின்னா சிற்ப வேதம் சொல்றாங்க. இது என்ன சொல்றாங்க? சிற்ப வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, இது கட்டடக்கலையை பற்றிய விவரிக்கிறது அப்படின்றாங்க. இதை கொடுத்துருக்காங்க. இந்த ஆஸ்பீஷியஸ் என்ட்ரன்ஸ் பாருங்க, influence of enlightenment, affluence and fulfilment. அந்த என்ட்ரன்ஸ் வந்து அவ்வளோ அந்த இடத்துல உள்ள வரும்போது அந்த ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு இது இருக்கும். இப்போ குபேர மூலியா காசு அதிகமாக சேரும், தண்ணீர் தொட்டி இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற போது அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியணும். சரியா? அவ்வளோதான்ப்பா. இந்த உபவேத நாலு வகையில் இருக்கும். அந்த நாலு வகை என்னென்னு நம்ம பார்த்துருக்கோம். அது வரைக்கும் நமக்கு போதுமான டீட்டெயில்ஸ். சரியா? ஓகே. நம்ம அகாடமியில பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் விசாரிச்சு ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. ஓகேங்களா? Thank you.